வணக்கம் நம்மளே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே சொல்லிட்டோம், கண்டிப்பாக 7ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு கிடைச்சது நல்ல வின்னிங். இன்றைக்கி யாராவது வின்னிங் எடுத்திருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நம்ம வந்து டியர்லேயும் நம்ம காலையிலே சொல்லிட்டோம். டியரில் வந்து காலையில் 3 டிஜிட்டு ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம். நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டிஜிட்டு கிடச்சிட்டோம். 627ங்கிறது டியரில் நம்ம சொன்ன மாதிரியே ஃபுல் டிஜிட் எடுத்துட்டோம். நம்ம நேற்று என்ன சொன்னால் ஃபுல் டிஜிட் வந்து நமக்கு கண்டிப்பாக டியரில் கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம தான் சொல்கிறோம், மற்றவங்க மாதிரி காசு கொடுத்துட்டு நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. நான் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கெஸ்ஸிங் மூலியமாகவே கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துக்கலான்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ஒரு மணி ரிசல்ட்டு பார்த்தா நம்ம வந்து 627ங்கிறது ரொம்ப சூப்பராக கொடுத்தோம். ஒரே நம்பர், வேறு எந்த நம்பர் கொடுக்கல. 627 ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 2ஆம் நம்பர், சி போர்டில் 7ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சரி, சூப்பராக கொடுத்துருக்கோம். ஒரு அருமையான வின்னிங்கு, நல்ல வின்னிங் தான், அருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நம்ம காலையிலே சொல்லிட்டோம். நம்ம வந்து காலையில் என்ன சொன்னோன்னா, ஆல் போர்டில் வரும்போது நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுங்க, மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே தான் ஆல் போர்டுலேயும் நம்ம தான் கொடுத்தோம். நேற்று கொடுத்துல மாற்றி கொடுத்தோமானா இல்லை. அதுலேயும் நீங்கள் பாருங்கள், அங்கேயும் நான் என்ன கொடுத்துருக்கேன், அங்கேயும் நான் மாற்றியாக கொடுத்துருக்கேன். 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், இங்கே 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். இதுலேயும் இப்படி போட்டிருந்தாலும் நீங்கள் 2 நம்பர் வின்னிங் எடுத்துருப்பீங்க. இன்றைக்கி காலையில் கொடுத்தேன் இல்லையா, அப்படி போட்டிருந்தாலும் நீங்கள் 2 நம்பர் வின்னிங் எடுத்துருப்பீங்க. எப்படி கொடுத்தாலும் நான் 2 நம்பர் வின்னிங் வர மாதிரி தான் உங்களுக்கு நான் வச்சு கொடுத்தேனே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எப்படி பார்த்தாலும் நீங்கள் 2 நம்பர், நீங்கள் இதை போட்டிருந்தாலும் உங்களுக்கு 6 7 2 நம்பர் மேட்ச் ஆகிருக்கும். நம்ம காலையில் கொடுத்ததை போட்டிங்கன்னா 9 7 ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகிருக்கும். எப்படி போட்டிருந்தாலும் உங்களுக்கு 2 நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதனால தான் நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு இன்றைக்கி லைவ்லேயே நம்ம என்ன சொன்னோன்னா 7ஆம் நம்பருக்கான சாத்தியம், முதல்ல 7ஆம் நம்பர் தான் கொடுத்தேன். 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது போக 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் போடுங்கன்னு தான் சொன்னேன். நீங்கள் அப்படி போட்டிருந்தாலும் 2 நம்பர் வந்திருக்கும். இப்போ நாம கொடுத்த முடியாது 176, இதை போட்டிருந்தாலும் நீங்கள் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கும். சூப்பராக எப்படி பார்த்தாலும் 76 பாஸ் ஆகிருக்கும். சூப்பரான வின்னிங். நீங்கள் நான் காலையில் கொடுத்தது போட்டிருந்தாலும் நீங்கள் 79 பாஸ் பண்ணியிருக்கலாம். இதை கொடுத்துருந்தாலும் 76 பாஸ் பண்ணியிருக்கலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம 2 நம்பர் வர மாதிரி தான், இங்கேயும் 2 நம்பர் வர மாதிரி தான், லைவ்லேயும் 2 நம்பர் வர மாதிரி தான் வச்சு கொடுத்தோம். கண்டிப்பாக அது வரும்னு தெரியும். ஆனால் ஒரு நம்பர் வருதுன்னா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம இங்கே கொண்டே வருவோம், இல்லைன்னா கொண்டே வர மாட்டோம். இத்தனை நம்பர் இருக்குது, இத்தனை நம்பரை தாண்டி நேற்று நம்ம என்ன கொடுத்துருக்குறோம், இவ்வளோ நம்பரை தாண்டி என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 9 நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு லாஸ்ட்டு ஃபைனலாக தான் 9 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா இன்றைக்கி ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதில் 9 நம்பருக்கான வாய்ப்பு இருந்துச்சு. நான் நேற்று 9 நம்பர் வரும்னு எனக்கு தெரியும், ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு தெரியும். பட் நம்ம வந்து கணக்கில் 0 கொஞ்சம் டாமினேட் பண்ணதுனால 0 கொடுத்துருந்தோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சூப்பராக இருந்துச்சு, அருமையான ஒரு மெத்தட். அதே மாதிரி இன்றைக்கி 769ங்கிறது ரொம்ப சூப்பரான வின்னிங். நம்ம 2 நம்பர் கொடுத்துருந்தோம், 2 நம்பருமே மேட்ச் ஆகிருக்கும் அப்படிங்கிற கணக்கு தான். ஏன்னா நம்ம காலையில் கொடுக்கும்போது என்ன சொன்னோம், ஆல் போர்டில் லைவில் சொல்லும் போது நம்ம 7ஆம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம், வாய்ப்பு இருக்கிறவங்க எடுத்துக்கங்க. அடுத்து நமக்கு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இதுலேயும் நமக்கு 7 6ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நமக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரை மட்டும் தான் நம்ம அதை டார்கெட் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். இல்லைன்னா நீங்கள் அது சின்ன வேறு மாதிரி நம்பர்லாம் நம்ம எடுத்துகிட்டு வர மாட்டோம். அது புரியுதுங்களா? நமக்கு என்ன கணக்கில் மேட்ச் ஆகுது, என்ன ட்ராவில் மேட்ச் ஆகுது, அது ரொம்ப முக்கியம்ல. அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். சூப்பராக வந்துருந்துச்சு, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, அதே வந்து 190க்கிற நம்பர் தான் நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. நேற்று வந்து வின்னிங் நம்பராக இருந்துச்சு, இது இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருக்குது. 190 அப்படிங்கிற நம்பர் 190. அதே மாதிரி நாளைக்கு யாருடைய குழுக்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தி எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் 495வது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அதில் வந்து 190 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. 760க்கு 190க்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி என்ன கொடுத்தாங்க, 832 கொடுத்தாங்க. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான மெத்தட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம், இது வந்துச்சுன்னா கூட அது போக நீங்கள் ஆள் போடுவாங்க. நான் வந்து நாளைக்கு வந்து நீங்கள் லைவில் வந்து கலந்துக்கங்க. லைவில் வந்துட்டிங்கனாலே நான் நீங்கள் கொடுக்குற நம்பரை நான் லைவில் எடுக்க மாட்டேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. நீங்கள் மற்றவங்க மாதிரி லைவ் போடுறப்ப நான் கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கொடுக்குற நம்பர்லாம் நான் வாங்கி எழுதிட்டுலாம் இருக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நான் பண்ணேன்னா உங்களுக்கும் குழப்பம், எனக்கும் குழப்பம். புரியுதுங்க நான் சொல்கிறேன். நீங்கள் கொடுத்த நம்பர்லாம் நான் மெயினில் ஏற்றினா இன்றைக்கி 2 நம்பர் எடுத்துருக்க முடியாது, சரியா? அதனால் சொல்கிறேன் நான். நம்ம கணக்கில் என்ன வருதோ அதை கேட்கணும் இல்லையா? நம்ம அதை கொடுத்துட்டே வரோம். நீங்கள் லைவில் வர நம்பர் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நான் வாங்கி எழுதி வச்சுக்கிட்டே வந்துட்டு அதையே வாங்கி உங்கள்கிட்ட வாங்குற நம்பரே உங்களுக்கே திரும்பி கொடுத்துட்டு போகிறதுக்கு பேர் கெஸ்ஸிங்கா? கிடையாது. அது தப்பு. அப்படி பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் வருது, இப்போ 100 பேர் ஒரே மாதிரி எழுதுறீங்கன்னா ஒருத்தவங்க பார்த்து இன்னொருத்தவங்க பார்த்து இன்னொருத்தவங்க பார்த்து இன்னொருத்தவங்க பார்த்து எழுதுனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நம்ம லைவில் மட்டும் அந்த வேலையை பண்ணுறது. லைவில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்பரை நான் எடுத்துக்கவே மாட்டேன். நீங்கள் கொடுக்குற நம்பரை நான் வாங்கவே மாட்டேன். அது வாங்குறதுக்கு அது நீங்களே லைவில் போட்டு நீங்களே எடுத்துக்கலாமே, எதுக்கு அதை எடுத்துகிட்டு? அதனால் எல்லோரும் போடுறதையும் கெஸ் பண்ணுறதையும் நம்ம யோசனை பண்ணோம்னா நம்ம பைத்தியம் பிடிச்சிரும். லாஸ்ட்டில் நம்ம யாருக்கும் எந்த யூஸ் இல்லாமல் போயிடும். நீங்கள் ஒரு நம்பர் சொல்லுவீங்க, நான் ஒரு நம்பர் சொல்லுவேன், இன்னொருத்தவங்க இன்னொரு நம்பர் சொல்லுவாங்க, அடுத்தவங்க இப்படி சொல்லி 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 நம்ம கணக்கில் என்ன நம்பர் எடுத்துகிட்டு வந்தோம், கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன நம்பர் வருதுங்கிறதே மறந்துடுவோம். அப்போ நம்ம வேஸ்ட்டு. நம்ம அப்புறம் அதுக்கப்புறம் தான் யோசிப்போம், அடச்சா கணக்கில் இருந்த நம்பரே போட்டிருக்கலாமோ அப்படின்னு தோணும். அதெல்லாம் வேண்டாம். நான் அனுபவப்பட்டவங்க. அது அனுபவம் இல்லாதவங்க வேணால் அப்படி பண்ணலாம். அனுபவம் இல்லாதவங்கன்னா லைவில் வந்து எழுதி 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 இந்த நம்பர் இத்தனை பேர் இவ்வளோ நம்பர் கொடுத்துருக்காங்க, இதுதான் ஃபைனல் கெஸிங்னு கொடுத்துட்டு போகிறதுக்கு பேர் என்னன்னா அப்படி கிடையாது. அப்படி பண்ணணும்னா அது நமக்கு ஒத்து வராது. எப்பயுமே கெஸ்ஸிங்கிறது கணக்கை நம்பி இருக்கணும். நம்ம ஒரு பேசிக்காக ஒரு மெத்தட், ஒரு ஐடியா வச்சுருப்போம், ஒரு மெத்தட் வச்சுருப்போம். அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் தான் அது வின்னிங் வரும். சரியா? அதுக்காக சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக நீங்கள் கொடுக்குற நம்பர் வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் மெயினில் ஏற்றிக்க மாட்டேன். நீங்கள் சொல்கிறத மாதிரியே நான் மெயினில் ஏற்றிட்டேன்னா எனக்கிட்ட அந்த தனி திறமை இருக்கும் இல்லையா, அதை எடுக்கிற திறமை அது போயிடும். அது நான் மறந்து போயிடுவேன். எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் மறந்து போயிடுவேன். அப்போது நம்ம அதனால தான் நான் உட்காந்துருக்குறோம். அது போயிடும். என்கிட்ட அந்த அந்த பவர் போயிடும். போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நானும் உங்களை மாதிரி தான் உட்காந்துருக்கணும். அதனால சொல்கிறேன் நான் பொதுவாக. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கொடுக்குற கணக்கை நம்ம கணக்கு பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வரோம். நம்ம வந்து சும்மா ரேண்டமாக எடுத்துகிட்டு வரோம்னு கிடையாது. நிறைய விஷயங்களை பார்க்குறோம். டெய்லி நம்ம வந்து வீடியோ போடுறதுனால ஏகப்பட்ட இந்த வருஷத்தில் உள்ள அத்தனை சார்ட்டும் என்கிட்ட இருக்குது. இந்த வருஷத்தில் என்னென்ன நம்பர் ஆடுனாங்க, என்னென்ன வருது, எல்லா ரிசல்ட்டும் என்கிட்ட தானே இருக்கும். இதே மாதிரி சார்ட்டு நம்ம வச்சுருப்போம், வருஷம் பூரா வச்சுருப்போம். போன வருஷத்துக்கு உண்டானது, இந்த வருஷத்துக்கு உண்டானது வச்சுருப்போம்ல, அதெல்லாம் இருக்கும்ல. அதெல்லாம் வச்சு தானே நம்ம பார்க்குறோம். நம்ம பார்க்கும்போது நமக்கு அதுக்கு வின்னிங் வரும். சரி, அதனால தான் சொல்கிறேன். நான் நீங்கள் லைவுக்கு வாங்க, வந்தால் நீங்கள் வந்து போடுற கமெண்ட்டை நான் படிக்கவே மாட்டேன். அதை நான் மைண்டில் ஏற்றிக்க மாட்டேன். மைண்டில் ஏற்றினோன்னா நீங்கள் குழம்புற மாதிரி நானும் குழம்பி உங்களுக்கும் வின்னிங் இல்லாமல் யாருக்கும் வின்னிங் இல்லாமல் போயிடும். அது பண்ண மாட்டேன் நான். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து 190 832. சரியா? 832ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. அதே மாதிரி 769 இல்லையா? 769 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அதில் நம்ம நேற்றே முடிவு பண்ணிட்டோம். கண்டிப்பாக 7 9 இல்லாமல் ஆட முடியாதுன்னு நேற்றே முடிவு பண்ணிட்டோம் நம்ம. அது தெரிஞ்சிருச்சு. அதனால தான் நேற்று 7ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் 7ஆம் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். மாற்றி கொடுத்தாங்கன்னா இல்லை, ஏ போர்டில் 7ஆம் நம்பர் தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 7ஆம் நம்பர் தான் வரும். ஏன்னா 1க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே கிடையாது. சரியா? அதே மாதிரி இப்போ நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 495வது குழுக்கள் இல்லையா? 95. சரிங்க. இப்போ இந்த ட்ரா நமக்கு எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து இந்த கம்பெனிக்காரங்க பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, போன வாரம் என்ன ஆடினாங்க? 832. அவங்கள்ட்ட ட்ரா நம்பர் என்ன இருந்துச்சு? 494. அப்போ இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ வேறு எதை வச்சோ அவங்க கணக்கு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அப்போ நமக்கு இந்த வாரம் நமக்கு ஒன்று அடித்தாங்கன்னா 492 495 அப்படிங்கிற நம்பர்லேருந்து ஏதாவது மேட்ச் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரையல் நம்பர் 190ன்னு இருக்குல்ல, இதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பெண்டிங் நம்பர் அடிப்பாங்க. ஏன்னா போன வாரமே பெண்டிங் நம்பர் தான் எடுத்துக்கிறாங்க. நம்ம போன வாரமே சொல்லியிருந்தோம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்கன்னு. அதே மாதிரி 8ஆம் நம்பர் ஆடிந்தாங்க, 3ஆம் நம்பர் ஆடிந்தாங்க, 2ஆம் நம்பர் ஆடிந்தாங்க. அது மாதிரி மறுபடியும் இதில் ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் போன வாரம் அடிக்கலாங்கிறதுக்காக இந்த வாரம் பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு என்ன வரலன்னா எனக்கு 5ஆம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் 5ஆம் நம்பர்? 7க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான வரும். எப்பயுமே அது 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றம் இல்லை. அது டிஆர் ஆகட்டும் kl ஆகட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது நமக்கு கணக்கில் வரணும். சும்மா நீங்கள் உடனே எல்லா 7ஆம் நம்பருக்கு எல்லா 5ஆம் நம்பர் வந்துடாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சரியா? அதுக்குன்னு குறிப்பிட்ட ஏன் இந்த 7ஆம் நம்பருக்கு ஏன் 5ஆம் நம்பரோட 6ஆம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி தான் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட நம்பர் கணக்கில் வரணும், அப்போ வரப்போ வைக்கணும், அப்போ தான் அது மேட்ச் ஆகும். உடனே உடனே எல்லாம் மேட்ச் ஆகாது. சரி, அப்போ இது வரக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது மாதிரி 3ஆம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கலாம், 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா திரும்ப 7ஆம் நம்பர் வருதா, நம்ம நாளைக்கு 7ஆம் நம்பர் கண்டிப்பாக வருது. கண்டிப்பாக 7ஆம் நம்பர் நாட்டம் இருக்குது நாளைக்கு. யாருக்கெல்லாம் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா ஆல் போர்டில் போட்டு பார்க்குறதா இருந்தால் போட்டு பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பருக்கான சாய்ஸ். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கணக்கு, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருங்க. 7 1 நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கணக்கு வச்சிருக்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். அது போக நீங்கள் ஆல் போர்டு வாங்க. ஆல் போர்டில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு லைவில் வாங்க. நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வின்னிங் நம்பராக கொண்டு வந்து கொடுக்குறேன். சரியா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 2ஆம் நம்பருக்கான சைஸ் 9க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா 4ஆம் நம்பர் 9க்கு 4, ஏற்கனவே 4க்கு 9 9க்கு 4 வந்துருக்குல்ல, அது மாதிரி 4ஆம் நம்பராக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் இதுக்குள்ளேயே தான் வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி யாராவது டியர் விளையாடுறவங்களா இருந்தால் தயவுசெய்து வந்து நம்முடைய மாஸ்டர் கி சேனலில் ஜாயின், மாஸ்டர் கிங்கிற சாரி நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நம்மளதே ஒன்று இருக்குதுன்னு வச்சுங்களேன் மாஸ்டர் இது யூடியூப்பில், அதை நீங்கள் நிறையா பார்க்குறது இல்லை. அதனால தான் அதை நம்ம ரிஸ்க் எடுக்காமல் கொடுக்குறதே இல்லை கர்மம். எனக்கு கேட்டிங்கன்னா அதுக்கு தமிழை ரெடி பண்ணணும், டைமுக்கு டைமுக்கு வீடியோ போடணும், அதுக்கு ரொம்ப ரிஸ்க்கு, ஏறுறது ரொம்ப ரிஸ்க்கு. இன்ஸ்டாகிராம்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. டப்புன்னு போட்டோமா ஏற்றி விட்டோமா 3 நிமிஷம் வீடியோ போட்டோம்னா போயிட்டே இருக்கலாம் பாட்டுக்கு. ஆனால் டிஏ இதுக்கு அப்படி கிடையாது. யூடியூப்பில் வந்து ஒரு சில இதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ண முடியாது. சரி, அதுக்காக டைம் கிடைக்காது. அது ஏறுறதுக்குள்ளேயே உங்களுக்கு 3 மணி இப்போ ஒரு இப்போ 4 நிமிஷம் வீடியோ 5 நிமிஷம் வீடியோ ஏறுது, 10 நிமிஷம் வீடியோ ஏறுதுன்னா அது ஏறுறக்கே ஒரு அரை மணி நேரம் 1/4 மணி நேரம் எடுத்துக்கிச்சுன்னா அப்புறம் எப்படி நீங்கள் 6 மணி ரிசல்ட்டுக்கு அப்புறம் 8 மணி ரிசல்ட் எப்படி போடுவீங்க? அதுக்காக தான் நம்ம இதுக்கு சிரமப்பட்டுட்டு விட்டுறது. அது ஒவ்வொரு நாளைக்கு இங்கே ஏறுற வரைக்கும் ஞாபகம் இருக்கும், ஏறினதுக்கப்புறம் ஞாபகம் இருக்குது, அடுத்த வேலைக்கு போயிடுவோம் நம்ம அடுத்த வேலை. ஏன்னா இது ஒன்றே வேலை இல்லை கணக்கு, எனக்கு அடுத்தடுத்து வேறு வேறு வேலை இருக்குது இல்லையா, நம்மளுடைய பொழைப்பும் பார்க்கணுமா இல்லையா, இதை மட்டுமே நம்பிட்டு உட்காந்துருக்க முடியாது இல்லையா. அதுக்காக தான் சொல்கிறேன். அது நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்ஸ்டாகிராமில் போட்டு உடனே தமிழெல்லாம் வேணாம், வெறும் டிஸ்கிரிப்ஷன் மட்டும் எழுதி அமுக்கணும்னா போதும், அது பாட்டுக்கு போயிடும். நம்ம பாட்டுக்கு போய் அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். அதுக்காக தான். சரியா? 9 நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பட் இதில் 5ஆம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 3ஆம் நம்பர் வரணும் நாளைக்கு. அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் வருது. இது தாண்டி வந்தால் தான் 1ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஆல்மோஸ்ட் இதுலேயே தான் வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஸ்ட்ராங்காக வரும்.